ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் ஆண்டவன் உத்தரவு கண்ணாடி பேழையில கடல் நீர் வச்சு சிறப்பு வழிபாடு நடந்துட்டு வருது. இப்படி கடல் நீர் வச்சு வழிபாடு செய்யறதால ஒருவேளை இயற்கை சீற்றம் நடைபெறுமோங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதன் விளைவா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லியும் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயரில் வினோத வழிபாடு நடைபெற்று வருது. இந்த மலை கோயில்ல எந்த கோயில்லையும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சமா இந்த கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயர்ல ஏதாவது ஒரு பொருளை வச்சு சிறப்பு பூஜை செய்யும் வழக்கம் பின்பற்றப்பட்டு வருது. பக்தர்களின் கனவுல முருகன் வந்து குறிப்பிட்ட ஒரு பொருளை வச்சு வழிபடணும்னு சொல்வாரு. அதை கேட்டுட்டு சிவன்மலைக்கு வந்த பக்தர்கள் பூசாரியிடம் சொல்வாங்க. அப்போது பூசாரி அந்த பக்தர்கள் சொல்றது உண்மையா பொய்யான்னு பூ போட்டு பாப்பாராம். ஒருவேளை உண்மையா இருந்தா ஏற்கனவே வழிபட்டுட்டு வரும் ஒரு பொருளை கண்ணாடி பேழையிலிருந்து எடுத்துட்டு பக்தர்கள் சொல்லும் ஒரு பொருளை வைப்பாங்களாம்.
இதனாலதான் இது ஆண்டவன் உத்தரவுன்னு சொல்லப்படுது.
இந்த நிலையில கோவை மாவட்டம் மணியக்காரம்பாளையம் இடிக்கரையை சேர்ந்த பெண் பக்தர் பவானிங்கிற ஒரு கனவுல வந்ததா கடல் நீர் வச்சு பூஜை செய்யப்பட்டு வருது. மேற்கண்ட பொருள் கண்ணாடி பேழைக்குள்ள வச்சு வணங்கிட்டும் வராங்க. இவ்வாறு காட்சிக்கு வைக்கப்படும் பொருள் தொடர்பா ஏதேனும் ஒரு சம்பவம் நிகழும்னு பக்தர்கள் நம்பிக்கையா இருக்காங்க. முன்னதா கண்ணாடி பேழைக்குள்ள கடந்த மார்ச் மாசம் ஆறாம் தேதி முதல் பிரம்பு மற்றும் சூடம் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில சுமார் ஏழு மாதங்களுக்கு பிறகு பக்தர்களின் கனவுல வந்த கடல் நீர் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுறது குறிப்பிடத்தக்கது. கடல் நீர் வச்சு வழிபடுறதால சுனாமி ஏதேனும் வருமோ, இல்ல கடல் இயற்கை சீற்றங்கள் ஏதேனும் நடக்குமோ, தற்போது வடகிழக்கு பருவமழைங்கிறதால கடல்ல ஏதேனும் ஆக்ரோஷ புயல் உருவாகுமோ, இல்ல கடல் சார்ந்த தொழில் வளர்ச்சி அடையுமோன்னு கேள்வி எழுந்திருக்கு. அடுத்த பூஜை பொருள் மற்றொரு பக்தரின் கனவுல வரும் வரை கண்ணாடி பேழைக்குள்ள இந்த பொருளை பக்தர்கள் பார்த்து வழிபடுவாங்க. கார்கில் போர், சுனாமி, சசிகலா சிறை சென்ற விவகாரம் என்ற நிறைய விஷயங்கள் சிவன்மலை ஆண்டவர் முன்கூட்டியே மக்களுக்கு உணர்த்தியிருக்காரு. அதனால இங்கு வைக்கப்படும் பொருட்களுக்கு மக்கள் மத்தியில அத்தனை எதிர்பார்ப்பு நிலவுது. அது போலதான் பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்டவை வைத்து பூஜை செய்ய சொன்ன போது படு பாதாளத்துல இருந்த அவற்றின் விலை உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளின் வயிற்றுல பால் வார்க்கப்பட்டது. அதுபோல கொரோனா காலகட்டத்துல மஞ்சளை வச்சு பூஜை செய்ய சொன்ன போது நாம் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய பயன்படுத்தினோம். மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. இப்படியாக பல்வேறு விஷயங்களை இந்த உத்தரவு பெட்டியை உணர்த்தியிருக்கு.
இப்போ கடல் நீரை வச்சு வணங்கிட்டு வராங்க. அது என்ன தாக்கத்தை உண்டாக்க போகுதுன்னு இனிமே தான் தெரியும்.
உத்தரவு பெட்டி பொருள் மாற்றத்தையும் ஐப்பசி மாத கிரக நிலைகளையும் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது
மாத தொடக்கத்துல சப்தமஸ்தானத்துல குரு சஞ்சரிக்கிறார். அதிலும் அவர் உச்சம் பெற்று இருக்கிறதால உங்க முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். முன்னேற்ற பாதையில இருந்த குறுக்கீடுகள்லாம் அகலும். குரு பார்வை கோடி நன்மைக்கு வித்திடும்ங்கிறதால கல்யாண முயற்சிகள்லாம் கைகூடும். கடமையில இருந்த தொய்வெல்லாம் அகலும். பகை அனைத்தும் உருவாகும். பாதியில நின்ற பல பணிகள்லாம் ஒவ்வொன்றா முடியும். குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும் மாதமா இந்த மாதம் இருக்கும். மாத தொடக்கத்துல குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதிசார கதியில வந்தாலும் சப்தமஸ்தானம்ங்கிறதால நல்ல காரியங்கள்லாம் பலவும் நடைபெற வழிவகுத்து கொடுப்பாரு. இதுவரை சேமித்த சேமிப்புகள்லாம் கரைஞ்சிருச்சேன்னு கவலைப்படுவீங்க. அதை ஈடுகட்டும் வாய்ப்புகள்லாம் வந்து சேரப்போதுங்க. குருவின் பார்வையால தடைப்பட்ட காரியம் தானாக நடைபெறும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூட போகுது. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள்லாம் கிடைக்க போகுது. உத்தியோகத்துல உயர் பதவிகள்லாம் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுது. இடம் பூமி விற்பனையால லாபம் உண்டாகும். மாதம் முழுவதும் தனஸ்தானத்துல சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இரண்டுல ராகு இருக்கிறதால திரண்ட செல்வம் வரும். இருந்தாலுமே சனி வக்கர இயக்கத்துல இருக்கிறதால விரயங்களும் கூடுதலா இருக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவெல்லாம் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுல கவனம் செலுத்துவீங்க. சனி உங்களின் ராசிநாதனாகவும் இருக்கிறதால உடல் நலத்துக்காக சிறிது செலவிடும் சூழல் உண்டாகலாம். குடும்பத்தினரின் பிரச்சனைகள்லாம் மீண்டும் தலை தூக்குங்க. அருகில உள்ளவர்களின் ஆதரவு குறையலாம். ஐப்பசி பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்க ராசிக்கு நாலு பதினொன்றாம் ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும். தொழில்ல கிளை தொழில்கள்லாம் தொடங்க வாய்ப்பு உருவாகும். தாய் வழி உறவுகளின் ஆதரவு உண்டாகும். கட்டிடம் கட்டி குடியேறும் வாய்ப்பு இன்னும் கை கூடலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு அது கை கூட போகுது. எதையும் துணிந்து செய்ய முன் வருவீங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு பற்றிய தகவல்கள்லாம் கிடைக்க போகுது. நாள்பட்ட நோயிலிருந்து நிவாரணம் பெறுவீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு அதிகார அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுவீங்க. ஐப்பசி பதினாலாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்றதால அப்போ உங்களுக்கு புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுது. உங்க ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழிற்ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் தொழில் வளர்ச்சி சிறப்பா இருக்கும். குடும்ப பிரச்சனைகள்லாம் அகலும். பிள்ளைகளின் எதிர்காலம் நலன் கருதி நீங்க தீட்டிய திட்டம் வெற்றி பெறும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கிறதோட கேட்ட சலுகைகளும் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால லாபம் உண்டாகும். சகோதர வர்க்கத்தினரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள்லாம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யறவங்களுக்கு கூடுதல் லாபம் உண்டாக போகுது. உத்தியோகஸ்தர்களுக்கு இலாக்கா மாற்றங்களும் ஊதிய உயர்வும் கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு முயற்சியில வெற்றி உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு திருப்தி தரும் விதமா அமையும். பெண்களுக்கு சுபகாரிய பேச்சுக்கள்லாம் கைகூடும். தனவரவு திருப்தி தரும். வீடு வாங்கும் யோகமும் உண்டாகும். இந்த ஐப்பசி மாத ஆரம்பமே உங்களுக்கு சில நல்ல பலன்களை கொண்டு வருங்கிறதுல சந்தேகமே இல்லை. குடும்பத்துல நிம்மதி நிலவ வேணும்னா கணவன் மனைவியும் புரிஞ்சிட்டு நடந்துக்கணும். எப்படி இருந்தாலுமே குடும்பம் கலகலப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். நண்பர்களும் உறவினர்களும் வந்து வீட்டை கலகலப்பா மாத்துவாங்க. மாத நடுப்பகுதியில நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சு சந்தோஷம் அடைய போறீங்க.
பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. சிலருக்கு நகைகள் வாங்கும் யோகமும் ஏற்பட போகுது. நீண்ட நாள் ஆசைப்பட்ட காரை வாங்கி குடும்பத்தினர் மகிழ்ச்சி படுத்துவீங்க. மேலும் பிள்ளைகள் ஆசைப்பட்ட பொருட்களை தவறாம வாங்கி கொடுத்து திருப்தி அடைவீங்க. சிலர் வெளிநாடு போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட போகுதுங்க. வேலை நிமித்தமா செல்கின்ற காரியங்கள்லாம் வெற்றிகரமா முடியும். குடும்பத்துடன் கோயில் தரிசனம் செய்யற வாய்ப்பு ஏற்பட போகுது. பிள்ளைகளின் படிப்பு செலவுக்காக சில முன்னேற்பாடுகளை செஞ்சு முடிப்பீங்க. அரசு ஊழியர்களின் தனியார் துறை பணியாளர்கள் அலுவல் சுமை காரணமா சிரமப்படுவாங்க. அடுத்த ஒரு விஷயத்துல தலையிடாம வேலை பார்க்கணுங்க. மேலதிகாரிகள் சொல்வதை கவனமா நிறைவேற்றி வைக்கணும். மாத பிற்பகுதியில சிலர் எதிர்பார்த்த நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். தொழில் மிக சிறப்பா நடக்க போகுதுங்க. வியாபாரத்துல வருமான பெருக்கு அதிகரிக்க போகுது. சக போட்டியாளர்கள் உங்களை பார்த்து பொறாமப்பட போறாங்க. அதே நேரத்துல எந்த காரியத்தையுமே நிதானமா செய்யணும். குடும்ப சுமையை சுகமாகவும் சுவையாகவும் தாங்குற பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமா இருப்பாங்க. அவர்களின் நீண்ட நாள் ஆசை இந்த மாசத்துல நிறைவேற போகுதுங்க. அலுவலக பணியில இருக்கும் பெண்களும் அனுகூலமான பலன்களை பெற்று மகிழ்ச்சி அடைய போறாங்க. மேலும் உத்திரட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதக்காரர்களுக்கு விடாமுயற்சியால் வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு வரப்போகும் ஐப்பசி மாதம் யோகமான மாதமா அமைய போகுது. ஆத்மகாரகனான சூரியன் ஜீவனஸ்தானத்துல இருக்கிறதால உங்க நிலையில இருந்த சங்கடமெல்லாம் விலக போகுது. சோதனை வேதனைகள்லாம் இருந்த இடம் தெரியாம போக போகுது. செல்வாக்கு உயரும். வியாபாரம் தொழில் லாபம் தரும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரப்போகுது. நீண்ட நாளாக முயற்சி செய்து கிடைக்காத இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாசத்துல கிடைக்க போகுது. புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதுக்குரிய வாய்ப்பு அமையும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்க போகுது. உங்கள் லாபாதிபதி செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் லாபஸ்தானத்துல ஆட்சி பெறுறதால வருமானம் உயரப்போகுது. தொழிலில் ஏற்பட்ட தடை பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. சிலருக்கு புதிய சொத்து சேரும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். நவம்பர் மூணு முதல் சுக்கிரன் சஞ்சாரம் எதிர்மறையாக இருக்கிறதால வரவு செலவுல கவனமா இருக்கிறது நல்லது. பிறரை நம்பி எந்த ஒரு வேலையுமே நவம்பர் மூணுக்கு பிறகு ஒப்படைக்க வேண்டாம். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. மருத்துவம், காவல்துறையினருக்கு நீண்ட நாள் கனவெல்லாம் நனவாக போகுது. நவம்பர் பதிமூணாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த நாட்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அக்டோபர் இருபத்தி எட்டு, நவம்பர் ஒன்று, எட்டு, பத்து ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள். பரிகாரமா நீங்க மகாலிங்கேஸ்வரரை வழிபட்டா முன்னேற்றம் உண்டாகும். மேலும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை சாதிக்க வேண்டுங்கிற குறிக்கோளோட வாழும் உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதமாகவும், ஞானக்காரகன் குரு சப்தமஸ்தானத்துல சஞ்சரித்து ராசியை பார்க்கறதால இதுவரையில உங்களுக்கு இருந்த நெருக்கடி பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாக போகுது. தடைப்பட்ட வேலைகள்லாம் நடந்தேறும். வருமானம் பல வழியிலையுமே வர ஆரம்பிக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வித்யாகாரகன் புதனின் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றி பெறும். கலைஞர்கள், வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரப்போகுது. குடும்பஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறதால குடும்பத்துக்குள்ள சலசலப்பு இருக்கும். பேச்சால சங்கடத்தை சந்திக்கும் நிலை ஏற்படும். அதனால நிதானம் காக்கிறது ரொம்ப நல்லது.
அஷ்டம கேது உங்க உடல்நிலையில சங்கடங்களை ஏற்படுத்த போறாரு அல்லது அவமானத்துக்கு ஆளாக்குவாரு. உடல் நலன்ல கவனம் செலுத்துறதோட ஒழுக்கமா இருக்கிறது ரொம்ப அவசியம். தம்பதி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு செல்றது இந்த மாசத்துல ரொம்ப அவசியங்க. நவம்பர் பதினாலாம் தேதி உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் வருது. அந்த நாள்ல ரொம்ப கவனமா இருங்க. அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் இருபத்தி ஒன்பது, நவம்பர் ரெண்டு, எட்டு, பதினொன்னு. பரிகாரமா நீங்க ஏழுமலையான வழிபட மனம் தெளிவாகுங்க, முன்னேற்றம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதக்காரர்களுக்கு நிதானமா செயல்பட்டு முன்னேற்றம் காணும் உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் யோகமான மாதமா அமைய போகுது. அக்டோபர் இருபத்தி ஏழு வரை செவ்வாய் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரித்து வீண் அலைச்சல் விரயத்தை ஏற்படுத்தினாலோ அதுக்கு பிறகு லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் வரும். குடும்பத்துல இருந்த நெருக்கடியெல்லாம் விலக போகுது. சிலருக்கு புதிய சொத்து சேரும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் நவம்பர் மூணு வரை பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால நல்ல சிந்தனைகள்லாம் உண்டாகும். வருமானம் உயரும். பிறருக்கு உதவும் அளவுக்கு உங்க நிலைமை மாறப்போகுது. உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிக்கும். மாதம் முழுவதும் சூரியன் சாதகமா சஞ்சரிக்கிறதால பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கும். அரசு வழி முயற்சி வெற்றி பெற போகுது. எதிர்பார்த்த அனுமதியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குருவின் பார்வை ராசிக்கு கிடைக்கிறதால திருமண வயதினருக்கு தகுதியான வரன் அமைய போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். செல்வாக்கு உயரும். ஒப்பந்ததாரர்களுக்கு நிலுவையில இருந்த பணமெல்லாம் வசூலாக போகுது. சுயதொழில் புரிவோருக்கு பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதியான நிலை ஏற்பட போகுது. பெரியோரின் ஆதரவு உண்டாகும். மன வாழ்க்கையில முறிவு ஏற்பட்டவங்களுக்கு, வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கும் மறுமணம் நடக்கும் நிலைமை உண்டாகும். வியாபாரம் லாபம் தரும். தொழில் முன்னேற்றம் அடைய போகுது. வேலையில இருந்த பிரச்சனைகள்லாம் விலகும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். நவம்பர் பதினைந்தாம் தேதி சந்திராஷ்டமம். அந்த நாள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் இருபத்தி ஏழு, நவம்பர் எட்டு, ஒன்பது. பரிகாரமா நீங்க திருச்செந்தூர் முருகனை வழிபட நன்மைகள்லாம் உண்டாகுங்க. மன தெளிவு ஏற்படும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நாங்க நம்புறோம். வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.